அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் 30 கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா 95ஆம் நாளில் ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இதெல்லாம் இலக்கணம் மற்றும் யூனிட் 7 சார்ந்து தான் இப்போ பாட்டு வரோம். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எந்த நூல்? நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் என்ற வரி இடம்பெற்ற நூல் நாலடியார். அதாவது வேளாண் வேதம், சாம வேதம் என்றெல்லாம் அழைக்கப்படும் நூல் நாலடியார். கீழ்கண்டவற்றில் யாருடைய உரையானது திருக்குறள் நூலின் சிறந்த உரையாக கருதப்படுகிறது? திருக்குறளுக்கு பார்த்தீங்கன்னா 10 பேர் உரை எழுதியுள்ளனர். அதில் சிறந்த உரையாக கருதப்படுவது எதுன்னு யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா பரிமேலழகர் உரை என்பது சரியான விடை. இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. திருவள்ளுவரின் வேறு பெயர்களில் தவறானது எது? திருவள்ளுவருடன் வேறு பெயர்களில் அவர் சென்னாப்போதர், தெய்வ புலவர், நாயனார் என்றெல்லாம் போற்றப்படுகிறார். புரட்சி துறவி என்பது தவறான ஒன்று. உவேசா அவர்களிடம் தான் வைத்திருந்த ஓலைச்சுவடிகளை எந்த நாளின் விடியற்காலையின் போது ஆற்றில் விடுவதாக அந்த முதியவர் கூறுகிறார். ப்ரீவியஸ் வீடியோவில் கொடுமுடியில் அந்த முதியவர் என்ன பண்ணுவார், கொடுமுடி ஆற்றில் நான் அந்த ஓலைச்சுவடியெல்லாம் போடுவேன்னு சொல்லுவார். அது எந்த நாளின் விடியற்காலையின் போது? ஆப்ஷனில் ஆடி மாசத்தின் 18வது நாள் என்பது சரியான ஒன்று. பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. இதில் நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம், அவள் அல்லல் என்பது பிழையற்ற தொடராகும். அவள் அல்லல் என்பது சரி. ஒருமை பன்மை பிழை நீக்குக. ஆப்ஷன்ல பாருங்க, மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினார்கள், தப்பினான், தப்பின, தப்பியது. இதுல மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினான். ஆப்ஷன் பி இதற்கு சரியான ஒன்று. சென்னை பெசன்ட் நகரில் எந்த ஆண்டு உவேசா அவர்களின் பெயரால் டாக்டர் உவேசா நூல் நிலையம் என்ற நூல் நிலையம் அமைக்கப்பட்டது? உவேசா பெயரில் பெசன்ட் நகரில், சென்னை பெசன்ட் நகரில் நூல் நிலையம் அமைக்கப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டு? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா 1942ஆம் ஆண்டு உவேசா நூலகம் தொடங்கப்பட்டது. ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. விதி, வீதி. ஆப்ஷனில் பாருங்க, விதி என்பது சட்டத்தை குறிக்கும், வீதி என்பது தெருவை குறிப்பதாகும். எண்ணி துணிக கருமம் என்று கூறிய புலவர் யார்? கருமம்னா ஒரு செயல். எண்ணி துணிக கருமம் என்று கூறிய புலவர் திருவள்ளுவர்.
இருக்கு என்ற பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. இருக்கு பேச்சு வழக்கில் என்ன சொல்லுவோம்? இருக்குது, கீது அப்படின்னு சொல்லுவோம். இதில் சரியானது பார்த்தீங்கன்னா இருக்கிறது என்பது சரியான எழுத்து வழக்கு. அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் மோர்பிம், மார்பிம், மார் என்பது எதை குறிக்கும்னா உருபனை குறிக்கும். தன்னம்பிக்கை கொள்வதின் முதல் படி யாது? தன்னம்பிக்கை கொள்வதின் முதல் படி என்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா தன்னை அறிவது தான் தன்னம்பிக்கை கொள்வதின் முதல் படியாகும். உவமைகளால் விளக்கப்பெறும் பொருள்களில் பொருந்தாததை தேர்க. இது ரெண்டு. இதில் பசுமரத்து ஆணி போல எளிதில் மனதில் பதிதல், உடலும் உயிரும் போல மனமொத்த நட்பு, கிணற்று தவளை போல உலகம் அறியாமை, விழலுக்கு இறைத்த நீர் போல இது பயனற்ற செயல். பயனுள்ள செயல் என்பது பொருந்தாத ஒன்று. அடுத்த ஒன்று அகரவரிசை. கம்பளம், குன்று, காக்கை, செங்கடல், தேங்காய். காவரிச, சாவரிச, தாவரிச. இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. கா கா கி கி கு. அப்போ கம்பளம், காக்கை, குன்று, செங்கடல், தேங்காய் என்பது சரியான அகரவரிசை. தாராபாரதி எழுதிய கவிதை நூல்களில் தவறானது எது? இதில் புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, இன்னொரு சிகரம் அவரால் இயற்றப்பட்டது. தீக்குச்சிகள் என்பது தவறான ஒன்று. கட்டுச்சோறு என்பது கீழ்கண்ட எந்த காலத்தின் பெயர்? கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். கட்டுச்சோறு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது இந்த காலம், நம்ம காலத்தில் கட்டுச்சோறு என்பது இந்த கால பெயராகும். வாசல் கூட்டல் அலங்காரம் என்பதை சேர்த்தெழுத நமக்கு கிடைக்கும் சொல் என்ன? இதில் வாசல் அலங்காரம் அப்படிங்கிறது தான் சரியான ஒன்று. எவ்வகை தொடர்? பூக்களை பறிக்காதீர். பூக்களை பறிக்காதீர் இது நம்ம சொல்லிடலாம் கட்டளை தொடர். ஊர் பெயர்களின் மருவுவை கண்டுபிடிக்க. புதுக்கோட்டை, புதுவை, புதுச்சேரி. இதே புதுக்கோட்டைக்கு என்ன சொல்லுவோம்? புதுகை என்பது சரியான மருவு. சரியான வரிசையில் சொற்கள் அமைந்துள்ள தொடரினை தேர்ந்தெடுக்க. கிழக்கு திசைக்கு பெயர் உதிக்கின்ற ஞாயிறு.
இது அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு என்பது சரியான சொற்கள் அமைந்துள்ள தொடராகும். கொடுக்கப்பட்ட சொற்களில் தொழிற்பெயரை எழுதுக. இதில் எது தொழில் வரும்? படித்து, வினையெச்சம், படித்த, படித்தல் என்பது தொழில் பெயர் ஆகும். தொடர்களில் பொருத்தமானவற்றை எழுதுக. உணர்ச்சி தொடர் பார்க்க வந்தான், வினா தொடர் கேட்டவன் யார், கட்டளை தொடர் தண்டனை கொடுங்கள், பிறவினை தொடர் எவ்வளவு உயரமான மரம். இதில் ஆப்ஷனில் என்ன வரும்? கண்டிப்பாக 2 மற்றும் 3. வினா தொடர் கேட்டவன் யார், தண்டனை கொடுங்கள் என்கிறது கட்டளை தொடர். எவ்வகை வாக்கியம் என அறிக. பந்து உருண்டது என்பது எவ்வகை வாக்கியமாகும்? பந்து உருண்டது அது வந்து பார்த்திங்கன்னா தன்வினை வாக்கியம் என்பது சரி. திரிகடுகம் என்னும் நூலானது மொத்தம் எத்தனை வெண்பாக்களை உடையது? திரிகடுகத்தில் மொத்தம் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? திரிகடுகத்தில் பார்த்தீங்கன்னா 100 வெண்பாக்கள் உள்ளன. நுழாய் என்பது என்ன? நுழாய் என்பது இளம் பாக்கு தான் நுழாய் என்று அழைக்கப்படுகிறது. சொல் இரு பொருள் தருக. சொல்லுன்னா எதை குறிக்கும்? இரு பொருளில் பார்த்தீங்கன்னா சொல் என்பது நெல்லை குறிக்கும், பதம் என்பதையும் குறிக்கும். ஆப்ஷன் டி வந்து சரியான ஒன்று. வீரமாமுனிவர் இயற்றிய நூல்களில் கீழ்கண்டவற்றில் தவறான நூல் எது? இதில் ஞானோபதேசம், தொன்னூல் விளக்கம், திருக்காவலூர் கலம்பகம். இது சித்தேரி அம்மாள் அம்மானை கிடையாது, கித்தேரி அம்மாள், கித்தேரின்னு வரணும். இதுதான் வந்து தவறான ஒன்று, ஆப்ஷன் டி ஆகும். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். நேமி கோடு. நேமி இது நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம். சக்கரம். கோடு என்பது மலையை குறிப்பதாகும். போட்டேன் இதனுடைய வேர்ச்சொல் என்ன? போட்டேன் இதனுடைய வேர்ச்சொல் என்ன வரும்? கோடு என்பது வேர்ச்சொல்லாகும். கடைசி ஒன்று, வீரமாமுனிவர் அவர்கள் தமிழகம் வந்த ஆண்டு எது? வீரமாமுனிவர் எந்த ஆண்டு தமிழகம் வந்தார்னு பார்த்தீங்கன்னா கிபி 1710ஆம் ஆண்டு தமிழகம் வந்தார். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 30 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கும் மற்றும் ரிவிஷனுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you for your support.